விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் Latha. இன்றைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் திருக்கோவில், வேளச்சேரி மெயின் ரோடு, மேடவாக்கம், விஜயநகரம், மதுரை விஜயநகரம் வன விரிவாக்கத்துறை மையம் புற்றுக்கோயில் அப்படின்ற ஒரு இடத்துல இன்றைக்கு நாம ஆடி திருவிழா இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் வாரம் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சியில நாம இன்றைக்கு வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த வரிசையான தினங்கள்ல வெள்ளிக்கிழமை பால்குட ஊர்வலம், அதனைத் தொடர்ந்து இன்றைக்கு பூங்கரக ஊர்வலம் ஊர் முழுக்க நடைபெற்று கொண்டு வருகிறது. கோயில் பற்றி நம்ம சுற்றி பார்க்கறதுக்காக தான் இந்த அழகான வீடியோ உங்களுக்கு இன்னைக்கு நீங்க இதை பார்த்துட்டு கோயிலுக்கு எல்லாருமே வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம இன்னைக்கு போஸ்ட் பண்ண போறோம். இப்போ நம்ம ஸ்ரீ அருள்மிகு விநாயகர், முதல்ல நம்ம விநாயகரை இந்த திருக்கோயில தரிசனம் பண்ணலாம். விநாயகரை நம்ம தரிசனம் பண்ணிட்ட பிறகு அருள்மிகு ஸ்ரீ முனீஸ்வரன் அவங்க நம்ம தரிசனம் பண்ணலாம். சுற்றி வரப்போறோம். ஸ்ரீ நாகலிங்கேஸ்வரர், அருள்மிகு ஸ்ரீ நாகலிங்கேஸ்வரர் அவரை நம்ம தரிசனம் பண்ணலாம். இங்க நிறைய பேர் இங்க விளக்குகள் எல்லாம் ஏற்றி வச்சிருக்காங்க. அருள்மிகு ஸ்ரீ நாகலிங்கேஸ்வரர். பிறகு இங்க நம்ம அழகான நாக தேவதைகளை இங்க நம்ம பூஜை பண்ணிட்டு வராங்க. அவங்களையும் நம்ம தரிசனம் பண்ணலாம். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, இவங்க தான் புத்து வடிவத்துல அமர்ந்து கொண்டிருக்கிற ஸ்ரீ நாகாத்தம்மன். இவங்கள தான் இன்றைக்கு நம்ம புத்து கோயில் அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்மளுக்கு எல்லா நலமும் வளமும் வாழ்வும் அளித்து காப்பாற்றி கொண்டு வருகிற ஸ்ரீ நாகாத்தம்மன். இவங்க வந்து புத்து வடிவுல இங்க குடிக்கொண்டிருக்காங்க. இவங்களுக்கு மாமா அப்படி இவங்களுக்கு தான் நம்ம வெள்ளிக்கிழமைகள்ல மேலும் எல்லா தினங்களிலுமே இவங்களுக்கு பூஜைகள் நடைபெறும். நாம இவங்கள தரிசனம் பண்றது உண்மையிலே பெரும் பாக்கியம். இதெல்லாம் கவர் பண்ணி வச்சிருக்காங்க. எதுக்காகனா இப்ப திருவிழா சமயத்துனால இப்படி பண்ணியிருக்காங்க. இந்த கவரெல்லாம் எடுத்துருவாங்க திருவிழா முடிஞ்ச பிறகு. இங்க நம்ம அருள்மிகு ஸ்ரீ வாராகி அம்மனை தரிசனம் செய்யலாம். ஆஹ் வாராகி அம்மனும் நம்மளுடைய இந்த கோயில்ல இருக்கிறது. ஆஹ் நமக்கு ஒவ்வொரு கோவிலா செஞ்சு நம்ம தேடுறதுக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் கோயில் வந்தா எல்லா தெய்வங்களையுமே நம்ம தரிசனம் பண்ணலாம். அதுக்கு அடுத்த பிறகு அருள்மிகு ஆஹ் துர்க்கை அம்மன், அருள்மிகு ஸ்ரீ விஷ்ணு துர்க்கை அம்மனை இங்க நம்ம தரிசனம் பண்ணலாம். அருள்மிகு ஸ்ரீ வன துர்க்கை அம்மனை தரிசனம் செய்யலாம். இவங்க காட்டுல இருக்கிறதுனால இவங்களுக்கு வன துர்க்கை அம்மன் அப்படின்ற ஒரு சிறப்பு பெயர். நம்ம அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மனை தரிசனம் செய்யலாம்.